Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி பயங்கர ஃபீலிங்காகவும் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் வந்து இருக்காங்க. அப்போ நம்ம விஜய் வராங்க. காவேரி, என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏம்மா இப்படியெல்லாம் இருக்க? உன்னை இப்படி பார்க்கறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னதான் உனக்கு பிரச்சனை நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு எதுவுமே சொல்லாம அமைதியாகவே இருக்காங்க காவேரி வந்து. உடனே தாத்தா வராங்க. காவேரி, உன்கிட்ட நான் தனியா பேசணுமான்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே சொல்லுங்க தாத்தான்னு சொல்லிட்டு காவேரியும் பேசுறதுக்காக போறாங்க. என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படியெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க? எப்பவுமே நீ இப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. நீ ஏன் இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி, தாத்தா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல தாத்தா. என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, எதை நோக்கி போகுது, இது எதுவுமே என்னால் சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. தாத்தா வந்து, இங்க பாருமா, முதல்ல என்ன நடந்ததுன்றதை நீ சொல்லிடும். என் வாழ்க்கை அவ்வளோதானு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு காவேரி அழுறாங்க. இல்லம்மா, விஜய் வந்து உன்கிட்ட பல முறை வந்து எந்த அளவுக்கு கோவமா நடந்திருக்கா அது எல்லாமே நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இப்ப விஜய் நீ மட்டும்தான் உலகம், நீ மட்டும்தான் வாழ்க்கை நாம வாழ்ந்துட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கை என்ன ஆகும், நீ ஏன் பயப்படுற? அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. உன் புருஷன் நீ உன் குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுவீங்க. அதை நான் பார்த்துட்டு தான் கண்ணை மூடுவேன். நீ ஏன் வருத்தப்படுறேன்னு சொல்லிட்டு தாத்தா காவேரிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.